ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் கூட்டுறவு வங்கியில் கோல்டு லோனுக்கான New RBI Rule ஒன்று வந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆர்பிஐ ரூல் வர்றதுக்கு முன்னாடி எது மாதிரி நம்ம ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா, நம்ம அடகு வச்சுருந்தோம்னா பேங்க்கில் நகையை, அந்த நகையை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வட்டி கட்டி ரெனியூவல் பண்ணிவிட்டு வரா மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து ஆர்பிஐ ரூல் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி லாஸ்ட்டில் ஒரு ரூலை கம்பல்சரி கொண்டு வந்தாங்க. அது என்னன்னு பார்த்திங்கன்னா, வெறும் வட்டி மட்டும் கட்டினா நகையை வந்து நம்மளால் ரெனியூவல் பண்ண முடியாது. வட்டி ப்ளஸ் அசல் ரெண்டுமே கட்டி நகையை மீட்டுட்டு நம்ம அந்த நகையை புதுசாக வைக்கிற மாதிரி நம்ம ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. அதுவும் வந்து புதுசாக நம்ம வைக்கிறோன்னா இன்றைக்கி நகையை மீட்டோம்னா இன்றைக்கே நம்மளால் வைக்க முடியாது. அடுத்த நாள் தான் நம்ம அந்த நகையை மறு அடகு வைக்க முடியும் அப்படின்ற ரூலை பிப்ரவரி மந்த்து லாஸ்ட்டில் கொண்டு வந்திருந்தாங்க. என்னுடைய நகைகளை நான் கூட்டுறவு வங்கியில் 2 லோனாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். லோன் 1, லோன் 2ன்னு சொல்லிட்டு இந்த 2 லோனையும் நான் வந்து இது மாதிரி புதுசாக ரூல் வந்திருக்கே, அசல் ப்ளஸ் வட்டி கட்டி மறுபடியும் நம்ம புதுசாக வைக்கிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். நான் எப்படி இந்த ஆர்பிஐ ரூலை ஃபாலோ பண்ணி என் நகையை மீட்டு வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். நான் 2022 கூட்டுறவு வங்கியில் 2 லோன் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 1,50,000 ரூபாய்க்கு 6 சவரன் நகை வச்சுருந்தேன். இன்னொன்று வந்து 1,92,000 ரூபாய்க்கு 8 சவரன் நகையை அடகு வச்சுருந்தேன். 2022னா 2023 அப்போ வந்து ஆர்பிஐ ரூல் எதுவும் வரல, பழையபடி தான் நம்ம வந்து வட்டி மட்டும் கட்டி ரெனியூவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் 2023 நான் வட்டி மட்டும் வருஷத்துக்கு ஒரு முறை கட்டி ரெனியூவல் பண்ணிட்டேன். இப்போ 2024க்கும் நான் வந்து ரெனியூவல் பண்ணி வச்சுருந்தேன் நான். ஏன்னா டிசம்பர் மந்த்து தான் எனக்கு ரெனியூவல் டேட்டு. 2024 நான் ரெனியூவல் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு 2025 பிப்ரவரி லாஸ்ட்டாக தான் இப்போது அசலும் வட்டியும் கட்டி நகையை மீட்கணுன்ற ரூல் வந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். போன வருஷமே என்ன பண்ணேன்னா ஆர்டி ஒன்று வந்து ஓப்பன் பண்ணிட்டு வந்தேன் நகையை மீட்கிறதுக்காக. டிஎம்பி பேங்க்கில் மாதம் 10,000 ரூபாய், 12 மாதத்துக்கு 1,20,000 ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ஒரு 4,000, 1,24,000 ரூபாய் வரா மாதிரி ஒரு டிஎம்பி பேங்க்கில் ஆர்டி போட்டு வந்திருந்தேன். இந்த ஆர்டி வந்து நான் போட்டதுக்கு காரணம் வந்து ஒரு நகையை லோன் ஒன்றை மீட்டுலான்னு சொல்லிட்டு.
லோன் ஒன்றை மீட்கிறதுக்கு எனக்கு வந்து 1,50,000 ரூபாய் தேவைப்படும். நான் என்ன பண்ணேன்னா 1,24,000 ஆல்ரெடி வந்து நம்ம ஆர்டி போட்டது இருக்குது. ஒரு 26,000 நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே சேர்த்துலான்னு சொல்லிட்டு இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி 1,50,000 ரூபாய் வரும். இந்த 1,50,000 வச்சு நம்ம லோன் ஒன்றை மீட்டுடலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது ஆர்பிஐ ரூல் அசல் ப்ளஸ் வட்டி கட்டுற மாதிரி வந்துச்சு இல்லைங்களா? அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நம்ம 1,50,000 ஒரு நகையை மீட்டால் இன்னொரு நகை 1,92,000 வந்து நம்மளுக்கு ஏலம் போயிடுமே, அதனால் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நான் யோசித்தப்போ 1,50,000 நம்ம கையில் வச்சுருப்போம். அப்போது மே மந்த்து சேல்ரி 31ஆம் தேதி வரும் பொழுது அந்த சேலரியிலேருந்து ஒரு 45,000 போட்டு 1,50,000 ப்ளஸ் 45,000 1,95,000 கட்டி நம்ம ரெண்டாவது லோனு 1,92,000 ரூபாய் லோனை மீட்டுடலாம். மீட்டுட்டு அந்த 1,95,000 ரூபாய் லோனை மறுபடியும் மறுநாள் நம்ம அடகு வச்சு அந்த பணத்தை நம்ம 1,95,000 ரூபாயில் 1,50,000 கொடுத்து லோனை மீட்டுக்கலாம். 1,90,000 மீட்டுக்கலாம். 45,000 நம்ம சேலரியில் எடுத்த அமௌண்ட்டை போட்டுடலாம். இப்படி பண்ணுறதுனால லோன் 1ம் க்ளோஸ் ஆகிடும். லோன் 2 பார்த்திங்கன்னா நான் புதுசாக வச்ச மாதிரி ஆகிடும், ஆர்பிஐ ரூல் ஃபாலோ பண்ணின்னு சொல்லி இது மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்து இப்போ புதுசாக ஆர்பிஐ வந்து ஒரு ரூலை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த பிளானில் தான் ஆர்பிஐ உடைய நியூ ரூலுக்கு நான் வந்து ஒரு பிளானை வச்சுருந்தேன். ஆனால் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் இன்னொரு ரூலை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ரூலுன்னு பார்க்கலாம். இந்த ரூல் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடத்துல வந்து கருத்து கணிப்பு கேட்டு அவங்களுடைய குறைகளெல்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த ரூலை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி அசலும் வட்டியும் கட்டி மீட்டு மறு அடகு வைக்கணுன்னா நிறைய பேர்கிட்ட அசல் பணம் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து வட்டிக்கு வாங்கி கட்டி மீட்டு மறுபடியும் வச்சு அந்த பணத்தை திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும். வட்டிக்காரங்களுக்கும் எக்ஸ்ட்ரா வட்டி கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து அவங்க கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருந்ததுனால இந்த ரூலை கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த ரூலு இப்போ வந்திருக்கு. அது என்ன ரூலுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன ரூல்னால், நம்ம 2 லட்சம் ரூபாய் வரையும் நகைக்கடன் வாங்கியிருந்தோம்னா கூட்டுறவு வங்கியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கட்டினா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் வந்திருக்கு. நான் வந்து அடகு வைக்கும் பொழுது ஃபுல்லாக நான் வைக்கலை. என்கிட்ட இருந்த 12 சவரன் நகையை நான் ஸ்ப்ளிட் பண்ணி தான் வச்சேன். லோன் 1 1,50,000, லோன் 2 வந்து 1,92,000. நான் வந்து இது மாதிரி ரூல் வரும்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு மீட்டுக்கிற மாதிரி எனக்கு ஃப்ளெக்சிபிளாக நான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு அடியாக 5 லட்சம் கொடுத்து மீட்க முடியாது. அதனால் நம்ம பாதி பாதியாக மீட்கலாம், ஒவ்வொரு வாட்டியும் ஆர்டி போட்டு அல்லது ஏலச்சீட்டு போட்டு நம்ம மீட்டுக்கலாம்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து 2022லேயே நான் வச்சுட்டேன் பாதி பாதியாக ஸ்ப்ளிட் பண்ணி. அதனால தான் என்னால் வந்து இப்போ இந்த ரூலை என்னால் ஃபாலோ பண்ண முடியும். ஏன்னா பழைய ரூலுக்கு ஏற்ற மாதிரியும் என்னால் வந்து நகையை மீட்கிறதுக்கும் என்னால் பிளான் பண்ண முடியுது. இது மாதிரி பாதி பாதியாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சதுனால இப்போ மறுபடியும் கொண்டு வந்திருக்க ரூலுக்கும் என்னால் பிளான் பண்ண முடியுது. அதனால் வந்து நீங்கள் கூட்டுறவு வங்கியில் கோல்டு லோன் வாங்குறீங்கன்னா இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வைங்க. ஒரு அடியாக 12 சவரத்துக்கு 5 லட்சம் 6 லட்சம்னு வாங்காதீங்க. ஒரு 2 லட்சம் ஒன்று, 3 லட்சம் ஒன்றுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நகையை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளுக்கு புது புது விதிமுறைகள் வரும் பொழுது அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். 2 லட்ச ரூபாய் வரை நம்ம வந்து நகைக்கடன் வாங்கியிருந்தோம்னா அதுக்கு வந்து வெறும் வருஷத்துக்கு ஒரு முறை வட்டி மட்டும் கட்டினா போதுன்றாங்க. இதுவே 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம நகைக்கடன் வாங்கியிருந்தோம்னா மாதம் மாதம் வட்டி கட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த ரூலை இந்த 2 நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நகை அடகு வச்சு புது நகை எடுக்க போகிறீங்க அல்லது வந்து எமர்ஜென்சிக்காக நகை வைக்க போகிறீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி வைங்க. ஸ்ப்ளிட் பண்ணி வச்சா தான் நம்ம வந்து ஆர்பிஐ ரூலையும் ஃபாலோ பண்ண முடியும், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வட்டி கட்டிக்கிட்டே வர முடியும், அசலும் வந்து கட்டி சீக்கிரமாக மீட்க முடியும். இதான் வந்து புது ரூலு. 2 லட்ச ரூபாய்க்குள்ளே வாங்கியிருந்தோம்னா கோல்டு லோனு அல்லது 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்னா வருஷத்துக்கு ஒரு முறை வட்டி கட்டினா போதும். இதுவே 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம நகைக்கடன் வாங்கியிருந்தோம்னா மாதம் மாதம் வட்டி கட்டியே ஆகணும்னு சொல்லி இந்த ரூல் வந்திருக்கு. இந்த ரூலை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.